தமிழ்நாட்டுல எல்லா மார்க்கெட்ல வந்து சூட் மெட்டீரியல் எவ்வளோ தெரியுமா? 2000 3000 ரூபாய். ஆனா இங்க வந்து வெறும் 78 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க என்ன இதெல்லாமே 78 ருபீஸ் கிடைக்குதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, 78 ருபீஸ்க்கு கிடைக்குது. எங்க கிடைக்குது, எப்படி கிடைக்குது, இவ்வளோ கம்மியா எதுக்கு கொடுக்குறாங்க, எல்லா விஷயம் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு ஃபுல்லா தெரியணும்ல, அதனால நீங்க கண்டினியூவா இந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். அண்ட் இது எங்க கிடைக்குது நான் இந்த வீடியோல ஃபுல் டீடைல்ஸ் நான் சொல்ல போறேன். ஸோ என்ன வெயிட் பண்றீங்க, வீடியோல போலாம். எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்களோட பிரத்யூஷா பரத்வாஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நம்புறேன். ஸோ இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நான் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ நீங்க எல்லாரும் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இங்க இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ Ajmera Fashion Surat ல இருந்தவங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா Unstitched suit material, அதுவும் ரொம்ப ஹெவியான சூட் மெட்டீரியல் அங்க. இது வந்து வெறும் 78 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ராணி பிங்க்னு சொல்லுவோம்ல, பாருங்க நெக் டிசைன் எப்படி கொடுக்குறாங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு இங்க எதுக்கு கிடைக்குதுன்னா, இங்க வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ் அங்க. ஸோ அதனால உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கே கிடைக்குது. இதுக்கு துப்பட்டா கூட வரும். துப்பட்டா கூட பாருங்க எவ்வளோ பார்டர் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. அண்டு ஒர்க்கு கூட ரொம்ப அழகா இருக்கு, டைமண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்டு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்டர் வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த மாதிரி அன்ஸ்டிச்சட் சூட் மெட்டீரியல், கீழே ஃபேண்ட் கூட வருவாங்க. அண்ட் இந்த மாதிரி ஃபுல் செட் அங்க, இதெல்லாமே ஃபுல் ஹைட் வரும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அங்க. இது லாங் செட்ஸு, இது கூட பாருங்க, இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஃபேப்ரிக் கூட ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக் அங்க. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே லைட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்க இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க நடுவுல. அண்ட் இதுக்கும் ஹேண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் டைமண்ட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் லென்த்ல கட் ஒர்க் பார்டர் இருந்த துப்பட்டா வரும். அண்ட் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெசல்ஸ் கூட வரும் பாருங்க. டெசல்ஸ் வந்து இந்த மாதிரி லைட் கலர்ல கொடுத்துருக்காங்க, கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க, லைட் கிரீன் அங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்காங்க பாருங்க. இந்த ஃபேப்ரிக் வந்து எப்பவுமே ஃபேடே ஆகாது. ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் கூட இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குங்க. அண்ட் இதுல வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு, நான் இப்போ காட்டுற பாருங்க. இது வந்து ஆர்கான்சா டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இருக்கு. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அண்ட் இது கூட அன்ஸ்டிச்சடு செட்ஸ் தாங்க, சூட் மெட்டீரியல் எல்லாமே பாருங்க. இதுல வந்து பார்டர் கூட கொடுத்துருக்காங்க, பார்டர் ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் இப்போ துப்பட்டா பாருங்க, துப்பட்டா கூட ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்காங்க.
அண்ட் பார்டர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பிளெயின் வந்துச்சு. அண்ட் நடுவில் நடுவில் இந்த மாதிரி புட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஒர்க்ல பார்டர் கொடுத்துருக்காங்களே, இது வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி இருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லீஃப் பேட்டர்ன் கூட வந்துச்சு. இது ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் சிரோஸ்கி டைமண்ட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் கிரீன் கலர்ல இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு இங்கே மட்டும்தான் கிடைக்குங்க. நீங்க வேற நிறைய மார்க்கெட்ஸ் இருக்குல்ல, அங்கே கூட ப்ரைஸ் எவ்வளோன்னு கம்பேர் பண்ண பாருங்க, உங்களுக்கே புரியும். இவ்வளோ கம்மியாக இங்கே மட்டும்தான் கிடைப்பாங்க. யாராச்சும் டைலர்ஸ் இருந்தால் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அண்ட் இதுக்கு துப்பட்டா கூட இருக்கு பாருங்க. அண்ட் துப்பட்டா ஃபேண்ட் மெட்டீரியல் கூட கொடுத்துருக்காங்க. எல்லாமே இருக்காங்க. இதில் வந்து ஒரு பீஸில் உங்களுக்கு டாப்பு, ஃபேண்ட்டு அண்டு துப்பட்டா கூட கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ஹெவியாக இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலருங்க, ரொம்ப பிரைட்டாக இருக்கும் பாருங்க. ட்ரெஸ் மெட்டீரியல் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கு. ஒர்க் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்டர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுல சிம்பிளா இருக்கு. இது வந்து ஃபேண்ட் மெட்டீரியலுங்க. இது ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இதுல எந்த ஒர்க்கும் இல்லை. அண்டு ஷால் வந்து இது துப்பட்டா ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, இது இன்னொரு கலெக்ஷனுங்க. இது ரொம்ப சிம்பிளா இருக்கு. அண்ட் இதுல கூட ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க, லைட் பிங்க், டார்க் பிங்க், அதுக்கப்புறம் சில்வர் சிரோஸ்கி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நெக் பாருங்க, இது வந்து சிம்பிளா இருக்கு. இந்த மாதிரி இதோட துப்பட்டா வந்து இப்படி சிம்பிளா வரும். அண்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கிராண்டா இருக்கு. முன்னாடி பார்த்தோம்ல சேம் அந்த மாதிரி தான். இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு. இதெல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஸோ குட்டியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போவே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட லேக்ஸில் காசு இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஆமாங்க, கொஞ்சம் காசு வச்சுட்டே உங்களோட சேவிங்ஸ் ஒரு 30,000 இருந்தால் போதுமாங்க. நீங்கள் இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்ன வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் இருந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் நேராக வந்து கூட வாங்கலாம். பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட இருக்குது. ஸோ Ajmera Fashion Surat, நீங்கள் எப்போ வேணால் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the best. Next வீடியோவில் திரும்பி மீட் பண்ணலாம்.